தமிழர் தந்தை சீபா ப நூற்றி இருபதாவது பிறந்த நன்னாளை முன்னிட்டு அவருடைய புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற வனமாக அனைத்து இந்திய முன்னேற்ற கழக தொண்டல் உரிமை நீட்புமின் சார்பாக எங்களுடைய புகழெஞ்சியை செலுத்தியிருக்கின்றோம் பத்திரிகை உலகில் பாமர மக்களிருந்து படித்த மக்கள் வரை தமிழை சுலபமாக பத்திரிகையில் படித்து புரிகின்ற வகையில் அவர்கள் ஆற்றிய பணி இன்றைக்கும் கிராமப்புறங்களில் இருக்கின்ற பாமர மக்களால் பாராட்டப்படுகிறது சட்டமன்ற பேரவைத் தலைவராக அமைச்சராக சட்டமன்ற பேரவையில் திருக்குறளை இடம்பெறச் செய்த பெருமையும் அவருக்கு உண்டு தமிழகம் மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கின்ற தமிழருடைய வாழ்வுரிமையை பாதுகாப்பதில் ஐயா சீபா ஆதித்தனுடைய பங்கு அளப்பரியது என்பதனை நான் தெரிவித்துக் கொண்டு அவருடைய புகழ் இந்த உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன் எடப்பாடி பழனிசாமி தவிர அட்கள் ஏற்கனவே அன்னார முன்னேற்றங்களுக்கு அனைவரும் தொண்டர்கள் ஒருங்கிணை வெற்றி பெற முடியாது நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற பொது தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தை கேட்டு பெற்று வாங்கி ஏழு இடங்களில் டெபாசிட் பறிபோயிருக்கிறது பதிமூணு இடங்களில் மூன்றாவது இடத்தில் வந்திருக்கிறது பிற நாடாளுமன்ற தொழிலும் பின்னடைமை மிகவும் பின்னடைவை சந்தித்து ஒரு தொகுதி வெற்றி பெற முடியாத சூழல் இருப்பதற்கு காரணம் தொண்டர்களை பிரித்து வைத்திருக்கதான் தொண்டர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து மீண்டும் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் அம்மாவர்கள் கட்டி காப்பாற்றிய இந்த இயக்கத்தை மீண்டும் வலுவாக உயர்த்தி பிடித்து மீண்டும் ஆளுகின்ற பொறுப்பை பெறுவார்கள் தொண்டர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் சம்பந்தப்பட்ட திமுக சம்பந்தப்பட்ட தலைவர் அம்பிருஷ்ரோ திருமாவளவன் தான் கேட்க வேண்டும் உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும் நான் ராமநாதபுரம் போட்டியிட்ட பொழுது என்னை தோற்கடிப்பதற்கு ஆறு பன்னீர் செல்வத்தை இலக்க செய்த தமிழக அரசு அறிவறுக்கத்தக்க அரசியல் நடத்தி தான் அவர்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்தியாவிலே ஒரு சுயேச்சையை வெற்றி பெற்றிருக்கிறார் இன்னொரு சுயேச்சையாக நான் பதிவான வாக்குகளில் முப்பத்தி மூன்று சதவீத வாக்குகள் பெற்றிருக்கிறேன் என்பதனையும் தொண்டர்களும் பொதுமக்களும் எங்கள் பக்கம்தான் இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துள்ள தோல்வேல் தோல்வி